கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு கூட உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு நன்றி. இப்பொழுதும் எங்களோடு பேசி ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இரண்டு வசனங்களை வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 24 மற்றும் 26. மத்தேயு 7:24, 26. ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். 26வது வசனம், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தியில்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். நாம் வாசித்த இந்த இரண்டு வேத வசனங்களிலும் இரண்டு விதமான மனிதர்கள் சொல்லப்பட்டிருப்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஒன்று புத்தியுள்ள மனுஷன், ரெண்டாவது புத்தி இல்லாத மனுஷன். புத்தியுள்ள மனுஷன் யார்? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறவன். புத்தி இல்லாத மனுஷன் யார்? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யாதவன். பிரிய நண்பரே, நீங்கள் புத்தி உள்ளவர்களா அல்லது புத்தி இல்லாதவர்களா? நாம் புத்தியுள்ள மனுஷர்களாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். புத்தியுள்ள மனுஷனும் புத்தி இல்லாத மனுஷனும் இந்த ரெண்டு பேர்களுமே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்று ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்போர் அநேகர் உண்டு. ஞாயிறு ஆராதனை மூலமாக அநேகர் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறார்கள். சிறப்பு கூட்டங்கள் மூலமாக அநேகர் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறார்கள். ஆன்லைன் மூலமாக அநேகர் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறார்கள். இப்படியாக ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்போர் அநேகர். ஆனால் கேட்ட ஆண்டவரின் வார்த்தையின்படி செய்வோரோ மிக குறைவு. ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்பது நல்லதுதான், ஆனால் அதன்படி வாழுகிற வாழ்க்கை முக்கியம், அதன்படி செய்வது முக்கியம். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தைகளை பிரசங்கங்களை கேட்பது நல்லதுதான், ஆனால் அதன்படி செய்வதும் அதன்படி வாழ்வதும் மிக முக்கியம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது.
இன்று ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க, பிரசங்கங்களை கேட்க அநேகருக்கு விருப்பம் உண்டு. ஆனால் அதன்படி செய்வதற்கும் வாழ்வதற்கும் விருப்பம் இல்லை. இன்ன ஊழியர் பேசுகிறார் என்றால் ஓடி ஓடி சென்று பிரசங்கங்களை கேட்பார்கள். ஆனால் அதன்படி வாழ்கிற வாழ்க்கை இல்லை, அதன்படி செய்வதில்லை, அதன்படி செய்வதற்கு முயற்சிப்பதும் இல்லை. இப்படிப்பட்ட புத்தி இல்லாத மனுஷர்களாலே இன்று சபைகள் நிறைந்திருக்கிறது. என் ஆண்டவர் துக்கப்படுகிறார். கவனியுங்கள், ஒரு பிரசங்கத்தை கேட்டுவிட்டு அதன்படி வாழாமல் இருப்பதை விட அந்த பிரசங்கத்தை கேட்காமல் இருப்பது நியாய தீர்ப்பு நாளுக்கு நல்லது. நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், பிரசங்கத்தை கேட்டுவிட்டு அதன்படி வாழாமல் இருப்பதை விட அந்த பிரசங்கத்தை கேட்காமல் இருப்பது நியாய தீர்ப்பு நாளுக்கு நல்லது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, யோவான் 12:48 பின்பகுதியிலே, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளிலே நியாயம் தீர்க்கும் என்று. நாம் கேட்கிற பிரசங்கம் வசனமாக உள்ளதால் நாம் கேட்கிற ஒவ்வொரு பிரசங்கமும் நம்மை நியாய தீர்ப்பு நாளிலே நியாயம் தீர்க்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. பிரசங்கங்களை கேட்பவர்களை மாத்திரமல்ல, பிரசங்கிப்பவர்களையும் அது நியாயம் தீர்க்கும். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், பிரசங்கங்களை கேட்பவர்களை மாத்திரமல்ல, பிரசங்கிப்பவர்களையும் அந்த பிரசங்கம் நியாயம் தீர்க்கும். எனவே பிரசங்கிப்பதும் பிரசங்கங்களை கேட்பதும் முக்கியம்தான். அதைவிட முக்கியம் அதன்படி செய்வதும் வாழ்வதும் ஆகும். யூடியூப் ஆன்லைன் பிரசங்கங்களை பார்த்தோரின் எண்ணிக்கையை பார்த்தால் மலைப்பாக இருக்கும். ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்கான மக்கள் அந்த பிரசங்களை பார்த்திருப்பார்கள், கேட்டிருப்பார்கள். பார்த்த அத்தனை பேரும், கேட்ட அத்தனை பேரும், பிரசங்கித்த அத்தனை பேரும் அதன்படி வாழ, அதன்படி செய்ய முயற்சி எடுத்தால் நம்முடைய தேசத்தில் என்றோ எழுப்புதல் வந்திருக்கும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியமாகும். ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யாத புத்தி இல்லாதவர்களாய் அல்ல, அதன்படி செய்கிற புத்தியுள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் நாட்களிலே விருப்பமுள்ளவராய் இருக்கிறார். இன்னும் அநேகர் உண்டு, ஒரு பிரசங்கத்தை கேட்பார்கள், அது வேதத்தின்படி உள்ளதா என்று எல்லாம் யோசிப்பதில்லை. உடனடியாக அதை அப்பியாசிக்க முயற்சிப்பார்கள், அப்பியாசிப்பார்கள். கடைசி காலத்தில், அதாவது ஆண்டவர் வருகைக்கு முன்பதாக தேசத்தில் எழுப்புதல் உண்டாகும், கடைசி கால எழுப்புதல் என்று பிரசங்கத்தை கேட்பார்கள். உடனே அதை ஏற்று அப்பியாசிப்பார்கள், ஜெபிப்பார்கள். அதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்பதில்லை. கேட்டால் வேதம் இப்படி சொல்லுகிறது என்று கூற மாட்டார்கள். அந்த அண்ணன் சொன்னார்கள், அந்த அக்கா சொன்னார்கள் என்று சொல்லுவார்கள். தன்னை பாதிக்காத தனக்கு விருப்பமான பிரசங்கத்தின்படி செய்வதற்கும் வாழ்வதற்கும் அநேகர் ஆயத்தமாயிருக்கிறார்கள். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், தன்னை பாதிக்காத தனக்கு விருப்பமான பிரசங்கத்தின்படி செய்வதற்கும் வாழ்வதற்கும் அநேகர் ஆயத்தமாயிருப்பார்கள். பிரசங்கிப்பது யார் என்றே பாராமல், பெரிய ஊழியரோ சிறிய ஊழியரோ, அவர் பிரசங்கம் வேத வசனத்தின்படியானதா என்று பார்த்து அதன்படி செய்வதும் வாழ்வதும் நல்லதாகும். இன்னும் அநேகர் இப்படியாக சொல்வதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள், இந்த பிரசங்கத்தின்படியெல்லாம் என்னால் வாழ முடியாது, நீங்கள் ஊழியம் செய்கிறீர்கள், உங்கள் அலுவலகம் அப்படி இருக்கிறது, உங்கள் குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்கிறது, உங்கள் காலேஜ் சூழ்நிலை அப்படி இருக்கிறது, நீங்கள் வாழுகிற இடம் அப்படிப்பட்டது, எனவே நீங்கள் வாழலாம் இந்த பிரசங்கத்தின்படி, என்னாலே இந்த பிரசங்கத்தின்படி வாழ முடியாது என்று அநேகர் சொல்வதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம், நீங்களும் அப்படி சொல்லி கொண்டிருக்கலாம். ஒன்றை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். கேட்கிற ஆண்டவருடைய வார்த்தையின்படி செய்யக்கூடிய, பிரசங்கத்தின்படி வாழக்கூடிய பலனையும் கிருபையும் ஆண்டவரே நமக்கு தருகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உலக தகப்பன் நமக்கு ஒரு வேலையை கொடுத்தால் உதவி செய்ய ஓடி வரும்போது, பரம தகப்பன் நமக்கு ஒரு கட்டளையை கொடுத்தால் உதவி செய்யாமல் இருப்பாரோ? நிச்சயமாய் அவர் செய்வார். பிரசங்கத்தை கேட்பது நாமாக இருந்தாலும் பிரசங்கிப்பது ஆண்டவராக இருப்பதால் கேட்ட பிரசங்கத்தின்படி வாழக்கூடிய பலனையும் கிருபையையும் ஆண்டவரே தருகிறார். கேட்கிற ஆண்டவருடைய வார்த்தை வசனத்தோடு மாத்திரம் அல்லாமல் ஆவியானவரின் பலத்தோடு வருவதால் அந்த வசனமே நம்மை பலப்படுத்துகிறது. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிற புத்தியுள்ள மனுஷனாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிற வாழுகிற புத்தியுள்ள மனுஷர்களாய் நீர் எங்களை மாற்றும். அப்படி வாழக்கூடிய பலனையும் கிருபையும் நீர் எங்களுக்கு தாரும். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பது நல்லது, ஆனால் அதன்படி வாழ்வது மிக நல்லது. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.